அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கு மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமி அணியிலேயே இப்போ வந்து இரண்டு பெரிய பிளவு வந்து உருவாயிருச்சு. ஏற்கனவே அதிமுக பல பிளவுகளாக இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியிலே வந்து ரெண்டு பிளவு வந்து உருவாயிருச்சு. ஒரு பிரிவினர் என்ன பண்ணுறாங்க, பிஜேபி கூட்டணி வேணும் அப்படிங்கிறாங்க. இன்னொரு பிரிவினர் என்ன பண்ணுறாங்க, எடப்பாடி பழனிசாமியை யார் முதலமைச்சர் வேட்பாளராக வந்து ஏற்றுக்கிறாங்களோ அவங்களோட தான் கூட்டணி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது எப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக ஏற்றுக்கிறவங்களோட தான் கூட்டணி சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறவங்களாம் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஜெயக்குமார், KP Munusamy, Sellur Raju, Rajan Chellappa, RB Udhayakumar, இந்த ஆட்கள் பூரா எடப்பாடி பழனிசாமி அணியில் ரொம்ப தீவிரமாக இருக்கிறாங்க. இன்னொரு பிரிவினர் என்ன பண்ணுறாங்க, பிஜேபியோட நம்ம கூட்டணி வச்சே ஆகணும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அந்த பிரிவினர் யார் யார் இருக்காங்க அப்படின்னா, SP Velumani, Thangamani, Sengottaiyan, இங்கிட்ட கொங்கு மண்டலத்தில் இருக்கிறவங்க பெரும்பான்மையான ஆட்கள் எல்லாருமே பிஜேபியோட கூட்டணி வைக்கணும்னு சொல்லிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அணியிலேயே வந்து இந்த இரண்டு பிளவுகளாக போகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு நடந்த ஒரு பாராட்டு விழாவில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய அந்த புகைப்படங்கள் வந்து புறக்கணிக்கப்பட்டது தான். அதிமுக ஆட்சி காலத்தில் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தான் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு வந்து நிதியை வந்து ஒதுக்குறாங்க. இப்போ அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் வந்து இன்றைக்கி மக்கள் பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. அப்போ அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தினுடைய அந்த குழு வந்து ஒரு பாராட்டு விழா நடத்துகிறாங்க. அந்த பாராட்டு விழாவில் எடப்பாடி பழனிசாமியை அழைக்கிறாங்க. அவங்க அழைக்கிறதுலையும் பார்த்தீங்கன்னாலே அந்த அழைப்புதலில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் படமோ புரட்சித் தலைவி அம்மா படமோ கிடையாது. அந்த பாராட்டு விழா மேடையிலையும் பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் படம், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் படமும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி படம் மட்டும்தான் அந்த போஸ்டரில் இருக்குது. எடப்பாடி பழனிசாமியை வரவேற்கிறதுக்காக அந்தந்த மாவட்டத்தில் அடித்த அந்த போஸ்டர்லேயும் அந்த பேனர்லேயும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி படம் மட்டும்தான் இருக்குது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோ புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய படமோ கிடையாது. அந்த அடிப்பவர்களுடைய பேர், மாவட்ட நிர்வாகிகள் பேர் மட்டுமே வந்து அதிமுகவினுடைய கலர் கருப்பு வெள்ளை சிவப்பில் இருக்குது. அம்மாவினுடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த இந்த திட்டத்துக்கு நிதி ஒதுக்கி இந்த செயல்பாட்டுக்கு வந்திருக்கு அப்படின்னா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் படமும் புரட்சித் தலைவி அம்மா படமும் இல்லாத அந்த இடத்துல அந்த கூட்டத்தில் என்னால் கலந்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் வந்து புறக்கணிக்கார். இதில் இருந்து தான் எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்குமான ஒரு பனிப்போர் வந்து உச்சத்தை அடையுது. எடப்பாடி பழனிசாமி காணொலி மூலம் ஒவ்வொரு மாவட்டந்தோறும் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துகிறாரு. அந்த ஆலோசனை கூட்டத்தில் அவர் பல்வேறு விதமான கருத்துக்களை எடுத்து வைக்கிறாரு.
திருச்சி, தூத்துக்குடி, மதுரை, தேனி, அங்கிட்ட கன்னியாகுமரி, சிவகங்கை இந்த ஏரியாலாம் வந்து தென் மாவட்டங்களில் அதிமுக மிகப்பெரிய வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு, பலவீனமாக இருக்குது, அதை நீங்கள் வந்து வளர்ச்சி அடைய வைக்கணும், பூத் கமிட்டியெல்லாம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. ஆளுங்கட்சியோடு யார் யாரெல்லாம் உறவுல இருக்கீங்களோ அவங்க மீதெல்லாம் வந்து நடவடிக்கை எடுத்து கட்சிக்கு நீக்கும் அளவுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கடுத்து என்ன பண்ணுறாரு, பூத் கமிட்டியில் வந்து திடமாக அமைக்கணும் அப்படிங்கிறாரு. உள்கட்சி பிரச்சனைகளை வந்து பொது மேடைகளில் பேசாதீங்க அப்படிங்கிறாரு. கூட்டணியை வந்து நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து உழைக்க மட்டும் தயாராக இருங்க, 2026 அம்மாவின் ஆட்சியை கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்கிறாரு. இது எல்லாமே வந்து காணொலி மூலம் அந்த ஆலோசனை கூட்டம் நடந்து முடியுது. கடைசியாக வந்து ஈரோடு மாவட்டத்துக்கு வர்றாங்க. அப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து பவானி சாகர், அந்தியூர், கோபிச்செட்டிப்பாளையம் அந்த 3 தொகுதிகளுக்கு உட்பட்ட ஒரு மாவட்டத்துக்கு அவர் வந்து மாவட்ட செயலராக இருக்கார். கடைசியாக வரும்போது நன்றி வணக்கம் சொல்லிட்டு அப்போ செங்கோட்டையன் வந்து புறக்கணிச்சுட்டு போயிறார். எஸ்பி வேலுமணி அவர்களுடைய மகன் திருமணம் வந்து நடக்குது. அந்த திருமணத்தில் செங்கோட்டையன், தங்கமணி, ஜெயராமன் எல்லா முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே வந்து கலந்துக்கிறாங்க. திருமண வரவேற்பு நிகழ்ச்சியானது கொடிசியாவில் வந்து நடக்குது, கோவை கொடிசியாவில் நடக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அங்கேருந்து வர்றாரு. ஆனால் செங்கோட்டையன் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வர்றதுக்கு முன்னாடியே மணமக்களை பார்த்துட்டு வாழ்த்திட்டு போயிடுறார். எடப்பாடி பழனிசாமியை செங்கோட்டையன் பார்க்கறதுக்கு தவிர்த்துட்டு போயிடுறார். இப்போ எஸ்பி வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன் இங்கே இப்படி அந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து அதிமுக வந்து பிஜேபியோட கூட்டணி சேரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறாங்க. ஏற்கனவே 2024 பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக வந்து மிகப்பெரிய அளவு தோல்வி சந்தித்த உடனே எஸ்பி வேலுமணி அவர்களே ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாங்க, பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்தோம் அப்படின்னா ஒரு 15 தொகுதிகளாவது நம்ம வந்து ஜெயிச்சிருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி 4.5 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தார் அப்படின்னா அதில் முழுக்க முழுக்க காரணம் ஐயா ஓபிஎஸ் அவர்களும் மத்தியில் ஆண்ட பிஜேபியும் தான். இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி 4.5 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்திருக்க முடியாது. பல திட்டங்களை வந்து தமிழ்நாட்டுக்கு அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டு வந்தாங்க அப்படின்னா பிஜேபியினுடைய தயவு இல்லாமல் எதுவும் வந்திருக்காது, நிதியும் வந்து நமக்கு கிடைச்சிருக்காது. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கிறதுக்கு பிஜேபியினுடைய தயவு தேவைப்பட்டது. திடீர்னு எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளியேறாரு. எஸ்பி வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன் இந்த மாதிரியான ஆட்களுக்கு வந்து பிஜேபியிலேருந்து விலகுனது சுத்தமாகவே வந்து பிடிக்கலை. எடப்பாடி பழனிசாமி நம்பி நம்ம போனோம்னா மிகப்பெரிய தோல்வியை சந்திப்போம். பிஜேபியோட கூட்டணி வச்சு நம்ம வந்து 2026 சட்டசபை தேர்தலை சந்தித்தோம்னா நமக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே விரும்புகிறாங்க. அது எடப்பாடி பழனிசாமிக்கு பிடிக்கலை. எடப்பாடி பழனிசாமி நம்பி போனோம்னா நம்ம மிகப்பெரிய தோல்வியை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, நம்ம பொதுச் செயலாளராக இருக்கோம், நம்ம வந்து ஒரு ஆளுமையை வந்து நம்ம செலுத்தணும். 2026இல் வந்து நம்மளை முதலமைச்சராக யார் வந்து ஏற்றுக்கிறாங்களோ அவங்களோட கூட்டணி வச்சுக்கலாம்னு சொல்லிவிட்டு அவருடைய நிலைப்பாடாக இருக்குது. பிஜேபி என்ன மாதிரியான ஒரு முடிவை எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. நன்றி, வணக்கம்.